Mayan calendar, Mayan calendar. மறைந்த நாகரிகத்தின் கால கணிப்பு அதிசயம். மாயா நாகரிகம், மாயா சிவிலைசேஷன். மத்திய அமெரிக்காவில், சென்ட்ரல் அமெரிக்கா, வாழ்ந்த பழமையான மக்களின் ஒரு அதிசயமான நாகரிகம். இவர்கள் கிமு 2000 முதல் கிபி 1500 வரை வாழ்ந்தனர். அவர்கள் உருவாக்கிய மாயன் காலண்டர் உலகின் மிகவும் துல்லியமான பழங்கால கால கணிப்பு முறைகளில் ஒன்று. மாயன் காலண்டரின் அமைப்பு. மாயன் காலண்டர் ஒரே ஒரு காலண்டர் அல்ல. இது மூன்று முக்கியமான பகுதிகளை கொண்டது. ஒன்று, சோல்கின். இது 260 நாட்கள் கொண்ட ஆன்மீக காலண்டர். 20 நாள் பெயர்கள் எக்ஸ் 13 எண்கள் ஷம் 260 நாட்கள். இந்த காலண்டரை மத வழிபாடு, பூஜை நாட்கள், தீர்க்க தரிசனம் போன்றவற்றுக்கு பயன்படுத்தினர். இரண்டாம் ஹாப். இது 365 நாட்கள் கொண்ட சூரிய ஆண்டை கணிக்கும் காலண்டர். 18 மாதங்கள் எக்ஸ் 20 நாட்கள் பிளஸ் 5 தீய நாட்கள் ஷாஷ் 365 நாட்கள். மூன்றாம் நீண்ட கணக்கு. இது மிகப்பெரிய கால அளவை கணிக்க பயன்பட்டது. மாயர்கள் இதை பிரபஞ்சத்தின் தொடக்கம் முதல் நிகழ்வுகளை பதிவு செய்ய பயன்படுத்தினர். இது பில்ட்கன் பாக்டூன் எனப்படும் பெரிய கணக்கை அடிப்படையாக கொண்டது. 2012 உலக முடிவு பற்றிய தவறான புரிதல். மாயன் காலண்டரின் 13வது பில்ட்கன் 2012 டிசம்பர் 21 அன்று முடிவடைந்தது. பலர் இதை உலக முடிவு நாள் என நினைத்தனர். ஆனால் மாயர்கள் அதை புதிய சுழற்சி ஆரம்பம் என கருதினர். முடிவு அல்ல, மாற்றம். விஞ்ஞானமும் அதிசயமும். மாயன் காலண்டர் இன்றைய கிரெகோரியன் கேலண்டரைப் போலவே துல்லியமானது. அவர்கள் சூரியன், நிலா, விண்மீன், கிரகங்கள் ஆகியவற்றை கவனித்து கணித்தனர். இன்று கூட மாயன் வழித்தோன்றல்கள் சில இடங்களில் அந்த பழைய காலண்டரை பயன்படுத்துகிறார்கள். குறிப்பு: மாயன் காலண்டர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பது நேரம் ஒரு வட்டம். முடிவு இல்லை, புதிய தொடக்கம் மட்டுமே.